வணக்கம் மக்களே. அன்னைக்கு ஒரு நாள் பழனி போயிருந்தப்போ ஏதோ ஒரு கடையில் சாப்பிட்லான்னு சொல்லி விசாரிக்கும் போது இந்த ஒரு கடையை சொன்னாங்க. இது என்ன கடை அப்படின்னு கடைசியில் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நாங்கள் போனதுமே நம்ம சாப்பிட்றதுக்கு நாங்கள் டின்னர் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு போனோம். நாங்கள் ஃபஸ்ட்டு ஆர்டர் பண்ணியிருந்தது வந்து பார்த்திங்கன்னா எம்டி பிரியாணியும் சைட் டிஷ் எதாவது வாங்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணி ஃபஸ்ட்டு எம்டி பிரியாணி வந்து வாங்கியிருந்தோம். சாப்பிட்டு பார்த்தா டேஸ்ட் உண்மையிலே வந்து அல்டிமேட்டாக இருந்துச்சுங்க. பொதுவாக வந்து மற்ற கடையில் தயிர் பச்சடி மட்டும் வச்சுட்டு பிரியாணி நம்ம கொடுப்பாங்க. பட் இந்த கடையில் நம்ம விசேஷத்தில் சாப்பிட்ற மாதிரி ஸ்வீட் வச்சிடறாங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா குட்டியாக ஒரு வாளியோடு கொண்டு வந்து வச்சிடுறாங்க. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டு சாப்பிட்டுக்கலாங்க. அடுத்து வந்து சைட் டிஷ் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அது என்ன அப்படின்னா மட்டன் குடல் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். மட்டன் குடல் வந்து இங்கே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய சைட் டிஷ்ஷஸ் வந்து சூப்பரான டேஸ்ட்டில் பண்ணுவாங்கன்னு சொன்னாங்க. சொன்ன மாதிரியே ரொம்ப பட்டையை கலப்புதுங்க, அற்புதமான டேஸ்ட்டு. சாப்பிட்டு இருக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா அந்த அண்ணா வந்து புரோட்டா ஏதாவது வேணுமான்னு சொல்லி கேட்டார். என்னென்ன புரோட்டான்னு கேட்டால் ஒன்று நூல் புரோட்டா, ஒன்று பன் புரோட்டா இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. ரெண்டுலேயும் ஒவ்வொன்று கொடுங்க சாப்பிட்டு பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நூல் புரோட்டாவில் ஒன்று பன் புரோட்டாவில் ஒன்று வாங்கி சாப்பிட்டு பார்த்தாங்க. நூல் புரோட்டா பார்த்திங்கன்னா அப்படியே நூல் நூலாக வருங்க. பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக ஸ்மூத்தாக சாஃப்டாக இருந்தது. இதில் கொஞ்சம் பிச்சு போட்டுக்குவோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பன் புரோட்டாலையும் கொஞ்சம் வந்து பிச்சு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டையும் போட்டு அதில் வந்து குழம்பு ஊற்றி குழச்சி அடித்தோம்னா சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டுலேயும் கொஞ்சம் கொஞ்சத்தை நான் எடுத்து வச்சுக்கிட்டேங்க. எப்படி விழுகுது பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதுதாங்க பன் புரோட்டா. புரோட்டாக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்கு குருமா வந்து சிக்கன் குருமாவும் கொடுத்துட்றாங்க. அதுவும் வந்து ஒரு குட்டி வாளியில் நிறையா கொடுத்துட்றாங்க. எவ்வளோ வேணுமோ நீங்கள் ஊற்றிக்கலாம். அடிஷ்னலாக உங்களுக்கு சைட் டிஷ் வேணாலும் சைட் டிஷ் வாங்கி நீங்கள் ஒரு கலக்கு கலக்கிடலாங்க. இதெல்லாம் நாங்கள் வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு ரிவ்யூ போடலாம் அப்படின்றக்காக இந்த வீடியோ நம்ம போட்டோம். உண்மையிலேயே கடையும் சரி டேஸ்ட்டும் சரி ஆம்பியன்ட் லுக்காக இருந்துச்சு. டேஸ்ட்டும் பிரமாதமாக இருந்ததுங்க. அடுத்த தடவை வந்தாலும் நாங்கள் இனிமேல் இந்த கடையை தான் ஃபாலோ பண்ணலான் இருக்கோம். இந்த கடை எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் போகிற வழியில் takwa briyani அப்படிங்கிற இந்த கடை தாங்க. இவ்வளோ நாங்கள் சாப்பிட்டுமே எங்களுக்கான பில்லு வெறும் முந்நூற்றி பத்து ரூபா மட்டும்தான். இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. வேறு வீடியோவில் சந்திக்கலாம். டாடா, பாபாய்.